Goat திரைப்படம் வெளியாகி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த திரைப்படத்தில் மூன்று முக்கியமான நுணுக்கமான அரசியலை இயக்குனர் வெங்கட் பிரபு பேசியிருக்கிறாரு. குறிப்பாக Goat திரைப்படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சில நுணுக்கமான அரசியலை மாநாடு படத்திற்கு பிறகு தொடர்ந்து வெங்கட் பிரபு பேசியிருக்கிறாரு. இது வந்து சாதாரண ரசிகர்கள், அதே போல் விஜய் ரசிகர்கள் பலரும் வந்து கவனிக்காத ஒரு விஷயமாகவும் இருக்கும். அந்த மூன்று விஷயம் என்ன அப்படிங்கிற நம்ம பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து யுரேனியம். இந்த யுரேனியம் வந்து ஒரு ட்ரெயின், அதான் ஃபர்ஸ்ட் சீனே வந்து அந்த படத்தில் அதுதான். ஒரு கென்யாவில் போகக்கூடிய ஒரு ட்ரெயினில் யுரேனியமாக கடத்திட்டு போவாங்க. அது வந்து ஒரு திரவ வடிவத்தில் ஒரு குடுவையில் வந்து அடைச்சி ஒரு சிவப்பு கலரில் வந்து இருக்கும். அதை கடத்திட்டு போவாங்க. அதை வந்து ஹீரோவும் அவருடைய குழுவை சேர்ந்த உளவுத்துறை அதிகாரிகளும் அந்த யுரேனியத்தை வந்து அவங்க அந்த கும்பல்கிட்ட அவங்க வந்து கேப்சர் பண்ணிட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டார்கெட்டாக இருக்கும். அந்த யுரேனியம் அப்படின்னா என்ன, எதற்காக அந்த யுரேனியத்தை வந்து அவங்க கைப்பற்றுவதற்காக அவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்துவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, யுரேனியம் வந்து அணுகுண்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தனிமம். அதே போல் நம்ம கரண்ட் மின்சாரம் தயாரிப்பதற்கும் யுரேனியம் வந்து பயன்படுது. யுரேனியத்தை வந்து அவ்வளோ சாதாரணமாக ஒரு நாடே வந்து அவ்வளோ சாதாரணமாக வைத்திருக்க முடியாது, தனிநபர்கள் வைத்திருக்கவே முடியாது. ஒரு நாடு வந்து யுரேனியத்தை வைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அதற்கு வந்து அமெரிக்கா சம்மதிக்கணும். அதே போல் அந்த நாடு வந்து அந்த நாட்டினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய நாடுகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் அதுக்கு வந்து ஒப்புக்கொள்ளணும். ஏன்னா அந்த யுரேனியத்தை வச்சு அணுகுண்டு தயாரிக்க முடியும். அணுகுண்டு தயாரித்து யார் மீது வேண்டுமானாலும் பெரிய தாக்குதலை நடத்த முடியும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யுரேனியம் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்காவோட அனுமதி பெறலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவும் அதே போல் ஐரோப்பிய நாடுகளும் அவங்க வந்து அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகளை வந்து விதிப்பாங்க. தேவைப்பட்டால் போர் கூட தொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆனதான் அந்த யுரேனியம். அதை வந்து அந்த படத்தில் வந்து பெரிய அளவில் எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கொடுக்காம ஜஸ்ட் ஒரு யுரேனியம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ப சாதாரண பார்வையாளர்களுக்கு வந்து அது என்ன, ஏன் வந்து அந்த ஒரு திரவத்துக்காக அவ்வளோ பெரிய சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அந்த யுரேனியம் அப்படிங்கிறது ஒரு உலக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை வந்து வெங்கட் பிரபு அது வந்து உலக அரசியல், அந்த யுரேனியம் சார்ந்த அரசியல் அப்படிங்கிறது ஒரு உலக அரசியல், அதை வந்து வெங்கட் பிரபு அந்த சீனில் வந்து காட்டியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய வில்லன் நடிகர் மோகன் அவர்களுடைய பெயர் வந்து ராஜீவ் மேனன். இந்த கேரக்டர், அந்த கேரக்டருக்கு சூட்டப்பட்ட அந்த பெயர் வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இந்திய சினிமாவாக இருந்தாலும் சரி, தமிழ் சினிமாவாக இருந்தாலும் சரி, எப்போவுமே வந்து இந்த நாட்டிற்கு துரோகம் செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி காட்டும்போது அல்லது வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு காட்டும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து வந்து காட்டக்கூடிய அந்த நிலைங்கிறது பல ஆண்டுகளாக தமிழ் சினிமாவிலும் இந்திய சினிமாவும் இருந்துட்டு வருது. ஹாலிவுட்லேயும் அது வந்து இருந்துட்டு வருது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்திய நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக மோகன், ஒரு அதாவது உளவு உளவு பிரிவு அதிகாரியாக மோகன் வந்து இருப்பார். அவர் பெயர் வந்து ராஜீவ் மேனன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மேனன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதி பிரிவை சேர்ந்தவர்கள் தான் மேனன் அப்படிங்கிற அந்த பெயரை வந்து வைப்பாங்க.
கேரளாவை சேர்ந்தவர்கள் வந்து இந்திய நாட்டிற்கு எதிராக ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா இதற்கு முன்னால் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவினுடைய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோவினுடைய விஞ்ஞானி நம்பி நாராயணன் அப்படிங்கிறவர் நாட்டிற்கு எதிராக நாட்டிற்கு துரோகம் செய்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து ஒரு புகார் தெரிவிக்கப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையெல்லாம் வந்து அவர் அடைக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் மீதான ஒரு சிபிஐ விசாரணை நடத்தி அவருக்கும் வந்து அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் வந்து எந்த தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பின்னால் வந்தார். ஆனாலுமே வந்து இந்திய நாட்டிற்கு துரோகம் செய்தார் அவர் அப்படிங்கிற மாதிரி அந்த அவர் வந்து சில நா குறிப்பிட்ட வருஷங்கள் வந்து அவர் மீது வந்து ஒரு இது வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் கூட அவர் அவருடைய பெயர் வந்து தொடர்ந்து இந்திய நாட்டிற்கு எதிராக துரோகம் செய்து விட்டார் அப்படிங்கிற தொடர்ந்து அடிபட்டுட்டே இருந்துச்சு. அதை வந்து நினைவூட்டும் விதமாக இந்த மேனன் அப்படிங்கிற பெயரை வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த நம்பி நாராயணன் அவருடைய கதையை தான் மாதவன் அவர்கள் ஒரு திரைப்படமாக இயக்கி அவர் வந்து அதில் நடிச்சும் இருந்தார். அது வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விவகாரம் தான். அதை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்காக அந்த பெயர் வந்து வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஒரு தீவிரவாத கும்பல் தலைவன் அப்படின்னாலே அதை வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களை வந்து காட்டக்கூடிய நிலையில இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்திய நாட்டோட மிக அதி உயர் உளவு பிரிவு அப்படின்னா ரா அமைப்பு தான். அந்த ரா அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு department anti terrorism squad states அப்படின்னு சொல்லி அந்த படத்தை காட்டுறாங்க. அந்த பிரிவுக்கு தலைவராக யார் இருக்கிறா, சீஃபாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசீர் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் வந்து அதனுடைய தலைவராக இருக்கிறார். அவர் இந்திய நாட்டை வந்து அவர் காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரை கூட அவர் தியாகம் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டியிருக்கிறாங்க. இது வந்து இஸ்லாமியர்களை மாநாடு படத்திற்கு பிறகு இஸ்லாமியர்கள் சார்ந்த ஒரு ஆதரவு அரசியல் கருத்தாக இந்த கேரக்டர் வந்து பார்க்கப்படுது. இந்த படத்தில் அடுத்தது ஒரு நுணுக்கமான அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோவான விஜய் அவருடைய பெயர் வந்து எம் எஸ் காந்தி. இந்த படத்தில் காந்தி அப்படிங்கிற அந்த பெயர் வந்து இன்றைக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பெயராக வந்து இருக்கு. காரணம் என்னன்னா, தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களை வந்து கொலை செய்த கோட்சேவை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை விமர்சிக்கக்கூடிய அரசியலை நம்மளால பார்க்க முடியுது. எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னா, காந்தியினுடைய உருவப்படத்தை துப்பாக்கியால் சுடக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் கூட வட இந்தியாவில் வந்து நடந்துச்சு. அதாவது காந்தி வந்து இந்த நாட்டுக்கு பெருசாக எந்த ரோலும் பண்ணலை, அவருடைய தியாகங்கள்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லி காந்திக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதற்கு ஒரு குழு வந்து இந்தியாவில் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்க கரம் வந்து தொடர்ந்து ஓங்கிக் கொண்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ரூபாய் நோட்டிலிருந்து கூட காந்தியினுடைய உருவப்படத்தை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறத கோரிக்கைகள் கூட தைரியமாக வந்து எழுப்புறாங்க. அதே நேரம் அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் வந்து பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் சரி காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. காந்தி வந்து தொடர்ந்து தேச தந்தை தான், அதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறாங்க. இவர்கள் காந்தியை வந்து விமர்சிப்பதன் மூலமாக, காந்தி எதிர்க்கக்கூடியதன் மூலமாக இவங்க என்ன செய்யறாங்கன்னா, கோட்சேவை வந்து இவங்க மிக தீவிரமாக ஆதரிக்கவும் செய்கிறாங்க. கோட்சே செஞ்சது ஒரு பெரிய தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு நார்மலைஸ் பண்ணக்கூடிய அந்த வேலையையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தான் வந்து இந்த படத்தில் வந்து எம்எஸ் காந்தி அப்படின்னு அவருடைய பெயர் வந்து வைக்கப்பட்டதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே போல் அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு வசனம் என்னென்னா, காந்தி எப்போதுமே நாட்டுக்கு தந்தை தான் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை விஜய் பேசுவார். இதெல்லாம் வந்து மகாத்மா காந்தியடிகளுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமான ஒரு வரிகளாக அந்த வரிகளை இயக்குனர் வந்து சேர்த்திருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எம்எஸ் காந்தி இருப்பார். அவருடைய பையனுடைய பெயர் வந்து சஞ்சய் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. சஞ்சய் அப்படிங்கிற பெயர் வந்து இந்திரா காந்தி அவர்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு பெயர். இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காந்தி அப்படிங்கிற பெயரை இன்றைக்கு வந்து யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னா நேரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். அதாவது சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, பிரியங்கா காந்தி, இவங்க வந்து அந்த காந்திங்கிற பெயரை வந்து இப்போ வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. அந்த திரைப்படத்தில் வந்து இப்போ உதாரணமாக வந்து இந்திரா காந்தியை வந்து மிஸ் காந்தி அப்படிங்கிற பெயரை வச்சு தான் பல பேர் அழை அழைப்பாங்க. இந்த படத்தில் விஜய் அவருடைய பெயர் வந்து எம்எஸ் காந்தி அப்படிங்கிற பெயர் இருக்குது. அதே போல் அவருடைய பையனுக்கு வந்து சஞ்சய் அப்படிங்கிற பெயரில் தான் அவர் வந்து வளர்க்குறாங்க. சஞ்சய் காந்தி அப்படிங்கிறவரும் நேரு குடும்பத்தில் ஒருவராக இருந்து விபத்தில் வந்து உயிரிழந்தவர். எனவே அந்த படத்தில் வந்து அந்த சஞ்சய் அப்படிங்கிற பேரும், அதாவது சஞ்சய் காந்தி அப்படிங்கிற அந்த பெயரும் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த இடத்துல தான் வந்து அந்த நுணுக்கமான அரசியல் அப்படிங்கிறத நான் வந்து ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நாட்டை காப்பதற்காகத்தான் வந்து நேரு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த பலரும் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது அந்த எம்எஸ் காந்தி அப்படிங்கிற பெயரை வந்து ஹீரோவுக்கு கொடுத்ததன் மூலமாக ஒரு தேசிய அரசியல்ல இன்னொரு கோணத்தை இயக்குனர் வந்து கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. எனவே காந்தி அப்படிங்கிற அந்த பெயர், அதே போல் நேரு குடும்பத்தினர் காந்தி அப்படிங்கிற அந்த பெயரை தொடர்ந்து பயன்படுத்தி வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, அதே போல் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, இந்த படத்தில் காந்தி அப்படின்னு அவர் வந்து ஒரு பெயரை வந்து வச்சிருக்கிறாரு அந்த நிகழ்வு, அதே மாதிரி விஜய் அவர்களினுடைய மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. இந்த எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணாலும் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரியான சில முக்கியமான விஷயங்களை இந்த படத்தில் நம்மளால் கவனிக்க முடிஞ்சுது. இதே மாதிரி வேற என்னென்ன ஹிடன் ஃபேக்ட்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.